ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 2ஆம் திருமொழி 2வது பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். நீணிலா முத்தத்து நின்னிவள் நோக்கினாள், காணுமோ கண்ணபுரம் என்று காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க இனிவள் நாணுமோ நன்னு நன்னு நறையூரர்க்கே. நீணிலா முத்தத்து நின்னிவள் நோக்கினாள், காணுமோ கண்ணபுரம் என்று காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க இனி இவள் நாணுமோ நன்னு நன்னு நறையூரர்க்கே. நீணிலா முத்தத்து நின்னிவள் நோக்கினாள். அந்த முத்தம்னா ஓப்பன் டெரேஸ்ன்னு இந்த காலத்தை சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஓப்பன் டெரேஸ், மேலே இருக்கிற டெரேஸ், அதில் கொண்டு போய் இந்த பொண்ணை நிறுத்திட்டா அம்மா. ஏன்னா இந்த பொண்ணு மற்றவனோட பேசினா தாறுமாறாக பேசுகிறது, தப்பு தப்பாக பேசுகிறது, உலக விஷயம்லாம் பேசுகிறது இல்லை, அதனால் தனியாக விட்டுடலாம் அப்படின்னு அம்மா மாடிக்கு கூட்டின்னு போகிறான், டெரேஸுக்கு கூட்டின்னு போகிறான். அங்கே கூட்டின்னு போனால் இந்த பொண்ணு விஷம் இருக்கிறதோ, நீ நிலா முத்தத்தே நின்று அவளை நிறுத்தி வச்சுருக்கா. இவள் நோக்கினாள். இப்படி சுற்றி வட்டாரத்தில் இந்த பொண்ணு பார்க்குறதும் கற்பனை பண்ணிக்கோங்க. காணுமோ கண்ணபுரம் என்று காட்டினாள். அம்மாட்ட சொல்கிறானா இந்த பொண்ணு, கண்ணில் படலையா உனக்கு திருக்கண்ணபுரம், கைகூப்பு அப்படிங்கிறான். அடப்பாவி, இங்கே நான் என் கண்ணில் அம்மா கண்ணில் ஒன்றும் படல, இந்த பொண்ணுக்கு கண்ணபுரம் கண்ணில் தெரியுது அந்த மாடியிலேருந்து. இப்படி ஆகிடுத்து அந்த பொண்ணோட நிலைமை. ஸோ தனியாக விட்டும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கு நிறைய வியாக்கியானமெல்லாம் எழுதியிருக்கா பெரியவா. நான் நம்மளோட இம்மீடியட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இது போகிறோம். இந்த பெண்ணை மாடியில் ஓப்பன் டெரேஸில் கொண்டு போய் அம்மா நிறுத்த, அவள் சுற்றுமுட்டும் பார்த்து காணுமோ அம்மாட்ட சொல்கிறா, கண்ணபுரம் என்ன காட்டினாள். பாணனார் திண்ணம் இனி திண்ணம் இருக்க இனி இவள் நாடுமோ. இங்கே பாணனார்னா பாணன் பாடுகிறவன். இங்கே பாணனாருக்கு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான் ஆச்சாரியன். ஆச்சாரியன்னா யார்? இந்த ஆத்மாவை பெருமாளோடு சேர்ப்பவர் ஆச்சாரியன். ஸோ இந்த பெண்ணை பெருமாளோடு சேர்க்க போகிறவர் ஒரு ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியனுடைய தீர்மானம் இருக்குது. திண்ணம்னா நிச்சயமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இந்த பெருமாளோட இந்த பொண்ணு சேர்க்கணும்னு இப்படி இருக்கிற நிலையில் இனி இவள் நாணுமோ, இனிமேல் வைக்கப்பட போகிறாளாயுமோ. இந்த மேலே சொன்ன ஈவெண்ட்டையும் இதையும் லிங்க் பண்ண முடியறதா பார்த்துக்கோங்க. இந்த பொண்ணை நான் ஓப்பன் டெரேஸில் கூட்டின்னு போனால் சுற்று வட்டாரெல்லாம் பார்த்துட்டு கண்ணபுரம் காணும், கண்ணபுரத்தை பாரும்மா அப்படின்னு காமிக்கிறான். இந்த சுச்சுவேஷன் ஏன் வந்ததுன்னா இவனுடைய ஆச்சாரியன். ஆச்சாரியன் யார்?
வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தூது செல்கிறவன் ஆச்சாரியன். தூது நிறைய விட்டுருக்கான். அவளோட தீர்மானம் இப்படி இருக்க இந்த பொண்ணை நாம் மாற்ற முடியாது. நானும் வெக்கப்பட மாட்டா, இந்த குல வழக்கத்திலிருந்து விலகித்தான் இருப்பாள். நரையூரர்க்கே நன்னு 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 நரையூரர்க்கே. இந்த நிலைமைக்கு இந்த பெண்ணை கொண்டு வந்த திருநறையூர் நம்பி இருக்காரே, அவருக்கு இது நல்ல காரியம், வேறு காரியம் இல்லை போல் இருக்கு, நன்னா இது நன்னாவா இருக்குது அவருக்கு அப்படின்னு கண்ணபுரத்தை காட்டின பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு நறையூர் நம்பிக்கை அவன் அம்மா கோவிச்சுக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு அர்த்தம்? புரியுறது? பாசுரம் படிச்சுடலாமா? நீணிலா முத்தத்து நின்னிவள் நோக்கினாள், காணுமோ கண்ணபுரம் என்று காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க இனி இவள் நாடுமோ நன்னு நன்னு நரையூரர்க்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.